கோவை வி.ஜி.எம் மருத்துவமனை எண்டோஸ்கோபி மூலம் உலகின் மூன்றாவது பெரிய மற்றும் இந்தியாவின் மிகப்பெரும் பாலிப் கட்டியை அகற்றி சாதனை. வி.ஜி.எம் மருத்துவமனை வயிற்றுக் குழாயின் எண்டோஸ்கோபி முறையில் ஒரு முக்கியமான சாதனையை பெருமையுடன் அறிவித்தது. ஒரு இருபத்தி ஒன்பது வயது பெண் நோயாளியின் குறுக்கு குடல் பகுதியில் இருந்த எட்டு சென்டிமீட்டர் அளவிலான பாலிப் கட்டி ஒன்றை வெற்றிகரமாக எண்டோஸ்கோபி முறையில் அகற்றியது. இந்த சிகிச்சை பாரம்பரியமான வலது ஹெமிகோலெக்டமி அறுவை சிகிச்சையை தவிர்த்துவிட்டு வி.ஜி.எம் மருத்துவமனை நவீன மற்றும் குறைந்த தலையீட்டு போக்குகளுக்கு ஏற்பளிக்கும் முழுமையான உறுதிப்பாட்டை காட்டுகிறது. குடலுக்குள் உள்ள உள்பரப்பில் வளரக்கூடிய பாலிப்புகள் வயதுக்கு ஏற்ப அதிகரிக்கின்றன. ஐம்பது வயதிற்குள் சுமார் இருபத்தைந்திலிருந்து முப்பது சதவீதம் நபர்களுக்கு பாலிப் கட்டிகள் உருவாக்கக்கூடும். பாலிப் உருவாக்க முக்கிய காரணிகள் மரபணு காரணிகள், உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறை மற்றும் நீண்டகால அழற்சி. பல பாலிப்கள் தீய தன்மைகள் இல்லாதவை என்றாலும் சில வகைகள் காலப்போக்கில் குடல் புற்றுநோயாக மாறக்கூடியவையாக இருக்கின்றன. உலக அளவில் எண்டோஸ்கோபி மூலம் அகற்றப்பட்ட மிகப்பெரிய குடல் பாலிப் என்பது சீனாவில் பதினெட்டு சென்டிமீட்டர் நீளமுடைய ஹேமர்டோமட்டஸ் பாலிப் ஆகும். இது நாற்பத்தி ஏழு வயதுடைய ஆண் நோயாளி உடலிலிருந்து இஎஃப்டிஆர் என்னும் முறை பயன்படுத்தி அகற்றப்பட்டது. இரண்டாவது பெரிய பாலிப் ஒன்பது புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவில் சீனாவில் அகற்றப்பட்டது. இந்நிலையில் இருபத்தி ஒன்பது வயது இளம்பெண் ஒருவர் வயிற்றுவலி, வாந்தி, இரத்தக் குறைவு மற்றும் கடந்த ஒரு மாத காலத்தில் பத்து கிலோ எடை இழப்பு ஆகியவற்றுடன் கோவை வி.ஜி.எம் மருத்துவமனைக்கு வந்தார். சிடி ஸ்கேன் மூலம் எட்டு சென்டிமீட்டருக்கு ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் அளவிலான பாலிப் குறுக்கு குடலில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. வழக்கமாக இத்தகைய பெரிய பாலிப்களை அகற்ற அறுவை சிகிச்சை ரைட் ஹெமிகோலெக்டமி தேவைப்படும். ஆனால் வி.ஜி.எம் மருத்துவமனையின் எண்டோஸ்கோபி குழு தலைவர் டாக்டர் வாம்சி மூர்த்தி மற்றும் அவருடன் doctor Mathura Prasad Suman, doctor V G மோகன் பிரசாத் ஆகியோர் இணைந்து மூன்று மணி நேரம் பணி செய்து பாலிப்பை முழுமையாக அகற்றி நோயாளியின் குடலை பாதுகாத்து விரைவில் மீண்டு வர உதவினர். இச்செயல்முறை பாலிப்களையும் அறுவை சிகிச்சையின்றி எண்டோஸ்கோபி மூலம் வெற்றிகரமாக அகற்றலாம் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. சிகிச்சையின் பின் நோயாளி குறைந்த வலியுடன் விரைவில் வெளியேற்றப்பட்டார். பத்தாலஜி பரிசோதனை மூலம் அகற்றப்பட்ட பாலிப் ஒரு அட்டனோமா என்பதை உறுதி செய்தது. மேலும் புற்றுநோயாக மாறவில்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டது. இதனால் மேலதிக புற்றுநோய் சிகிச்சை தேவையில்லை. இந்த நிகழ்வு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நோயாளியின் நலனில் அதிக கவனம் செலுத்தும் வி.ஜி.எம் மருத்துவமனையின் உயர்ந்த சேவையை வெளிப்படுத்துகிறது.
கோயம்புத்தூர் வி.ஜி.எம் மருத்துவமனையில ஒரு சாதனை படைச்சிருக்கோம். இருபத்தொம்போது வயது நிரம்பிய ஒரு பெண்மணி சாப்பிட முடியாம வாமிட்டிங்கோட வயிற்று வலியோட ரத்தம் குறைபாடோட வந்தாங்க. அப்பதான் நாங்க வந்து சிடி ஸ்கேன்ல கண்டுபிடிச்சோம், ஒரு மிகப்பெரிய கட்டி இருக்கு பெருங்குடலோட திருப்பத்துல ரைட் சைட்ல. ஸோ இது என்ன கட்டின்னு போய் பெருங்குடல் கொலனோஸ்கோப் பண்ணி பார்க்குறப்போ ஒரு பெரிய பாலிப், இது வந்து கேன்சரா மாறக்கூடிய கட்டி, அடினோமா, ஆனா மிக பெருசு. ஸோ இந்த ரைட் சைடு வந்து சென்டர் கோலன்ல இருந்து ரைட் கோலனுக்குள்ள ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருந்தது. அவ்வளோ பெரிய பெருங்குடல் கட்டிய நம்ம வந்து ஆப்ரேஷன்ல தான் எடுக்கணும். ஆப்ரேஷன் பண்ணணும்னா எங்க டீம்ல டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் அவங்க சொன்னாங்க, என்டையர் வலது பெருங்குடல் முழுசும் கட் பண்ணி தான் எடுக்கணும், சிறுகுடலை கொண்டு வந்து அங்க சேர்த்தணும் அப்படின்னு. இவ்வளவு சின்ன வயசுல அவ்வளவு மேஜர் சர்ஜரி, இன்னும் இது கேன்சரா மாறாத கட்டிக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த பொழுது நாங்கெல்லாம் டிசைட் பண்ணி டாக்டர் வம்சிமூர்த்தி அவர்கள், டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் அவர்கள், நானு, அப்புறம் சர்ஜிக்கல் டீம் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி we said okay, பெருங்குடல் கொலனோஸ்கோபி மூலமாகவே இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்கள் போராடி அந்த கட்டியை முழுமையா பெருங்குடல் கொலனோஸ்கோபி வழியாவே வெளியே எடுத்துட்டோம். எடுத்து அதுக்கு வந்து கொலஜன் ஸ்ப்ரே பண்ணி அது ஹீலிங்க்கு வந்து already we start the process. அது பண்ண உடனே அடுத்த நாளே பேஷண்ட் அப்சல்யூட்லி நார்மல், வலி எதுவுமே இல்லை. ரொம்ப சந்தோஷம் அந்த பேஷண்ட்க்கு. மிகப்பெரிய ஆப்ரேஷன் இல்லாம அந்த கட்டியை வந்து நாங்க ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தோம், அந்த சைஸ் ஆஃப் the polyp பார்த்தா எட்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் பை அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இவ்வளவு பெரிய பாலிப் கட்டி யாராவது இதுக்கு முன்னால எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்க போய் அப்பதான் கண்டுபிடிச்சோம், சைனால வந்து ரெண்டு கட்டிகள் எடுத்திருக்காங்க, இதை கூட பெருசு. ஆனா உலகத்திலேயே வேற எந்த கண்ட்ரில இருந்தும் ரிப்போர்ட் ஆகல, இந்தியால இருந்தும் இதை கூட பெரிய கட்டி எடுத்ததா ரிப்போர்ட்டே ஆகல. ஸோ அதனால எங்களோட கிளைம் வந்து probably this is the third largest in the world and also the first in India.
நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேல கொலனோஸ்கோபி அப்படிங்கிறது ஒரு கம்பல்சரியா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுல பண்ணாதது வந்து ஒண்ணு மக்கள் தொகை, இன்னொன்னு வந்து எல்லாராலையும் வந்து இது அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதுல இது ஒரு பழக்கத்துல வரல. எங்கேயுமே வந்து நாற்பதுக்கு மேல நாற்பத்தஞ்சுக்கு மேல எல்லாருமே கொலனோஸ்கோபி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்லயே வரல யாருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஃபுட் ஸ்டைல் எல்லாம் நம்ம வந்து இப்போ அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் சின்ன சின்ன கடையிலயும் இந்த மயோனைஸ் போடுறது, அப்புறம் இந்த ஹெவி ஃபேட் இருக்கிற அந்த நான்வெஜ் மீட் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப ஹெவியா, லைக் நிறைய ஃபேட் அதிகமா இருக்கிறப்ப தான் டைரக்டா வந்து அது குடலை தாக்கும், குடல்ல இருக்கிற கிருமியை தாக்கும், அதுல இருக்கிற அந்த ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டை வந்து கெடுத்துடும். ஸோ அந்த அந்த ஃபுட்டு வந்து ஃபுட்டு நம்ம அடாப்ட் பண்ணிட்டோம், வெஸ்டர்ன் ஃபுட்டு. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த அந்த லைஃப் ஸ்டைல் அடாப்ட் பண்றப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கும் வந்து இந்த பாலிப்பு, கோலன் கேன்சர் எல்லாமே அதிகப்படும். இப்போ அதிகமாக வாய்ப்பு இருக்கு.